திமுக கூட்டணி கட்சிகள் தான் எங்களுடைய காவலன், திமுக இல்லை என்றால் சிறுபான்மையினரை காப்பாற்ற யாருமே கிடையாது என்றெல்லாம் சொல்லும் சிறுபான்மையின நண்பர்களே, இஸ்லாமிய பெருமக்களே, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். இந்த வக்பு மசோதாவை, இந்த மசோதா தாக்கலான அன்று பிஜேபியோடைய கொறடா சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, முக்கிய மசோதா, ஒருத்தர் கூட ஆப்சண்ட் ஆகக்கூடாது, எல்லாருமே பாராளுமன்றத்தில் கலந்துக்கணும், அனைத்து எம்பிக்களுக்குமே அறிவுறுத்தப்பட்டது. யார் சொன்னாங்கன்னா பிஜேபியோட கொறடா சொன்னாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்களுக்கு அப்படி ஒரு அறிவிப்பு போனதா இல்லையா என்பது கேள்விக்குறி. ரெண்டாவது விஷயம், முப்பத்தி ஒம்பது பேர் திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. இந்த முப்பத்தி ஒம்பது பேருமே வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது இஸ்லாமிய பெருமக்களோட ஓட்டு. அது கண்கூட நல்லாகவே தெரிந்தது. தமிழ்நாட்டில் மட்டும் இஸ்லாமிய பெருமக்கள் ஒட்டு மொத்தமாக திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த முப்பத்தொம்போது எம்பிக்களுமே இந்த வக்பு மசோதாவுக்கு எதிர்த்து தானே வாக்களிச்சிருக்கணும். ஆனால் இருபத்தி ரெண்டு பேர் மட்டும் எதிர்த்து வாக்களித்து விட்டு மீதி இருக்கக்கூடிய பதினேழு பேர் எங்கே போனாங்க, என்ன ஆனாங்க, அவங்க வாக்களிச்சாங்களா, இல்லை நடுநிலையாக இருந்தாங்களா, இல்லை எதிர்த்து வாக்களித்தார்களா, எந்த ஒரு தகவலுமே ஏன் இது வரைக்கும் இந்த திமுக கூட்டணியை சார்ந்த அதோட தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வெளியே சொல்லலை? ஏன் ஜவஹர்லா உள்பட யாருமே அதை கேட்கல? மீதி பதினேழு எம்பிக்கள் என்ன பண்ணாங்கன்னு ஏன் எந்த இஸ்லாமிய அமைப்பும் கேட்கல? இன்னைக்கு வக்புக்காக போராடக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் ஏன் திமுகவை இந்த கேள்வி கேட்கல? மீதி பதினேழு பேர் ஏன் வாக்களிக்கவில்லை, எங்கு சென்றார்கள் என்று ஏன் கேட்கவில்லை? அப்படி கேட்காத பட்சத்துல அப்போ உங்களுக்கும் இதில் உடன்பாடு உண்டா என்ற ஒரு கேள்விக்குறி வருமா வராதா? திமுக கூட்டணி கட்சிகள் தான் எங்களுடைய காவலன், திமுக இல்லை என்றால் சிறுபான்மையினரை காப்பாற்ற யாருமே கிடையாது என்றெல்லாம் சொல்லும் சிறுபான்மையின நண்பர்களே, இஸ்லாமிய பெருமக்களே, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். இந்த வக்பு மசோதாவை, இந்த மசோதா தாக்கலான அன்று பிஜேபியோடைய கொறடா சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, முக்கிய மசோதா, ஒருத்தர் கூட ஆப்சண்ட் ஆகக்கூடாது, எல்லாருமே பாராளுமன்றத்தில் கலந்துக்கணும், அனைத்து எம்பிக்களுக்குமே அறிவுறுத்தப்பட்டது. யார் சொன்னாங்கன்னா பிஜேபியோட கொறடா சொன்னாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்களுக்கு அப்படி ஒரு அறிவிப்பு போனதா இல்லையா என்பது கேள்விக்குறி. ரெண்டாவது விஷயம், முப்பத்தி ஒம்பது பேர் திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. இந்த முப்பத்தி ஒம்பது பேருமே வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது இஸ்லாமிய பெருமக்களோட ஓட்டு. அது கண்கூட நல்லாகவே தெரிந்தது. தமிழ்நாட்டில் மட்டும் இஸ்லாமிய பெருமக்கள் ஒட்டு மொத்தமாக திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த முப்பத்தொம்போது எம்பிக்களுமே இந்த வக்பு மசோதாவுக்கு எதிர்த்து தானே வாக்களிச்சிருக்கணும். ஆனால் இருபத்தி ரெண்டு பேர் மட்டும் எதிர்த்து வாக்களித்து விட்டு மீதி இருக்கக்கூடிய பதினேழு பேர் எங்கே போனாங்க, என்ன ஆனாங்க, அவங்க வாக்களிச்சாங்களா, இல்லை நடுநிலையாக இருந்தாங்களா, இல்லை எதிர்த்து வாக்களித்தார்களா, எந்த ஒரு தகவலுமே ஏன் இது வரைக்கும் இந்த திமுக கூட்டணியை சார்ந்த அதோட தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வெளியே சொல்லலை? ஏன் ஜவஹர்லா உள்பட யாருமே அதை கேட்கல? மீதி பதினேழு எம்பிக்கள் என்ன பண்ணாங்கன்னு ஏன் எந்த இஸ்லாமிய அமைப்பும் கேட்கல? இன்னைக்கு வக்ஃபுக்காக போராடக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் ஏன் திமுகவை இந்த கேள்வி கேட்கல? மீதி பதினேழு பேர் ஏன் வாக்களிக்கவில்லை, எங்கு சென்றார்கள் என்று ஏன் கேட்கவில்லை? அப்படி கேட்காத பட்சத்துல அப்போ உங்களுக்கும் இதில் உடன்பாடு உண்டா என்ற ஒரு கேள்விக்குறி வருமா வராதா?